Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அரிசி, அரை கப் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவி இதோட வச்சுருக்கேன். அதோட நான் ரெண்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். என்கிட்ட குக்கர் கிடையாது, குக்கர் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால நான் இதில் செய்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பருப்பையும் சாத அரிசியையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ இதோட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளியில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இதோட ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வேக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது நல்லா குழைவாக வேகணும். அதுக்குள்ளே நாம் தேவையான காய்கறிலாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் முக்கால் பதம் அரிசி பருப்பு தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். முக்கால் பதம் தான் வேக வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ தாளிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துருக்கேன். பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் வெடிச்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். அதோடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தோல் எடுக்காமல், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அதோடவே நம்ம எடு அரிஞ்சு வச்சுருக்க காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொடமிளகாய் எடுத்திருக்கேன், வெ கேரட் எடுத்திருக்கேன், வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், அவரைக்காய் எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், அப்புறம் கத்திரிக்காய் அந்த மாதிரி அரிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த காய்கறி எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய்லாம் என்கிட்ட இல்லை, முருங்கைக்காய்லாம் சேர்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சேர்த்துக்கோங்க உங்ககிட்ட இருக்க காய்கறி. இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறி வதக்கும் போதே உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கிட்டேன், நான் உங்களுக்கு காட்டல. இப்போ காய்கறியும் நம்ம வேக வச்சுருக்க முக்கால் பாதி சாதம்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கினது தான் சேர்க்குறேன், வீட்டில் அரைச்சது தீர்ந்து போச்சு. அதோடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க.
சாம்பார் சாதங்கிறதால காரம் கம்மியாக இருந்தாலே போதும். இதோட கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் இதோட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நாம் வச்சுருக்க இந்த சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் சாதம் ஃபுல்லாக சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணிலாம் நல்லா வற்றி இது நல்லா வேகணும், குழைவாக வேகணும். காய்கறியும் நல்லா குழைவாக வேகணும். அது வரைக்கும் நல்லா வேக விடலாம். தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க, சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், சாதம் காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு நே ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ இதில் இருக்க தண்ணிலாம் வத்துற அளவுக்கு நல்லா வேக விடலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.